This video sponsored by SBO Digital Marketing. யாராச்சும் பார்ட் டைமில் ரொம்ப பெருசாக நீங்கள் கற்றுக்கிட்டு கொஞ்சம் லேர்ன் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களால் நிச்சயமாக நல்ல ஒரு வருமானத்தை சம்பாதிக்க முடியும், அதுவும் நம்பிக்கையாக.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, this is Vinu. இந்த காணொலியில் நம்ம கூகுள் மேப்ஸில் நம்முடைய own லொக்கேஷனை எப்படி பதிவு பண்ணலாம் அப்படின்றத ரொம்ப எளிமையாக பார்க்கலாம். ஒரு முக்கியமான காணொலி பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் ஓப்பன் பண்ணி உங்களுடைய Google map அப்படின்ற அப்ளிகேஷனை முதல்ல ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு சேட்டலைட் மோட் அப்படின்ற ஆப்ஷனை ஃபஸ்ட்டு எனபிள் பண்ணிக்கோங்க. அப்போ கொஞ்சம் இன்னும் எளிமையாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய own லொக்கேஷனை வந்து சர்ச் பண்ணி தேடுங்க. அதை ஸ்க்ரோல் பண்ணி உங்கள் ப்ராப்பர் லொக்கேஷனை வந்து நீங்கள் வந்து அக்யூரஸியாக தேடுங்க. சர்ச் பண்ணி ஜூம் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்கள் கூகுள் லொக்கேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இன்னும் எளிமையாக உங்களால் உங்கள் லொக்கேஷன் நீங்கள் ரீச் பண்ண முடியும். ரீச் பண்ணிவிட்டு ப்ராப்பராக உங்கள் own லொக்கேஷனோட இடத்த ப்ராப்பராக வந்து சேட்டலைட் மோடில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அப்படி ஸ்க்ரோல் பண்ணி ரொம்ப டீப்பாக ரொம்ப டெப்த்தாக ஜூம் பண்ணி உங்கள் ப்ராப்பர் லொக்கேஷனை நீங்கள் பாருங்கள், ப்ராப்பராக கொண்டு வாங்க. ஸோ நானும் என்னுடைய own லொக்கேஷனை நானும் கிட்டத்தட்ட கொண்டு வரேன். ப்ராப்பராக கொண்டு வந்துட்டு அதில் அக்யூரசி அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கும். ஸோ அந்த ரொம்ப ரவுண்டில் ப்ளூ கலரில் ஒரு ஏரியா இருக்கும். ஸோ அதுதான் நம்ம லொக்கேஷன். ஸோ ப்ராப்பராக அந்த லொக்கேஷன் நம்ம ஹோமாக, நம்ம வீடாக இருக்கட்டும், நம்முடைய ஷாப்பாக இருக்கட்டும், ஸோ எதுவாக இருந்தாலும் அது ப்ராப்பராக கொண்டு வந்துட்டு அதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அதில் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் காட்டுவாங்க. ட்ராப்டு பின் அப்படின்ற ஆப்ஷன் காட்டுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரோல் பண்ணி கொஞ்சம் கீழே வந்தீங்க அப்படின்னா அதில் ஆட் ஏ மிஸ்ஸிங் பிளேஸ் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது ஆட் ஏ பிளேஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன். அதை உள்ளே போனீங்கன்னா ஒரு 3 ஆப்ஷன் காட்டும். ஃபஸ்ட்டு பிளேஸ் நேம் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ இந்த இடத்துல உங்கள் வீடுனா உங்கள் வீட்டோட நேமு, அப்புறம் உங்கள் ஷாப் அப்படின்னா அந்த உங்கள் கடையோட பேர், அதை கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேட்டகரி அப்படின்ற ஒரு ஆப்ஷன். ஸோ நான் என்னுடைய ஸ்கூல் நேம் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேட்டகரி. ஸோ நான் வந்து ஸ்கூல் அப்படின்றத கொடுக்குறேன். இங்கே நிறைய கொடுத்துருக்காங்க, ரெசிடென்ஷியல் அண்ட் எஜுகேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நான் வந்து எஜுகேஷன் அப்படின்றத ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அது ஸ்கூலாக காலேஜ், ப்ரைமரி ஸ்கூல் அப்படின்னு கேட்குறேன். நான் ஸ்கூல் அப்படின்றத மென்ஷன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் தேர்டில் உங்கள் லொக்கேஷன் ஆல்ரெடி எங்கள் ரெஜிஸ்டரில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லொக்கேட்டட் ஏரியா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதாவது உங்கள் ஏரியா பக்கத்தில், உங்கள் லொக்கேஷன் பக்கத்தில் ஒரு ரொம்ப ஒரு பிரபலமான ஒரு லேண்ட்மார்க்கை கேட்குறாங்க. நான் எங்கள் ஸ்கூல் பக்கத்தில் கேக் வேர்ல்டு அப்படின்னு ஒரு பேக்கரி இருக்குது, அதை கொடுத்துக்கிறேன். ஸோ இந்த டீட்டெயிலை கொடுத்த அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக சப்மிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான். ஸோ ஒரு சில மணி நேரங்கள், ஒரு 4-5 மணி நேரத்தில் உங்களுடைய நீங்கள் கொடுத்த அந்த own location வந்து கூகுள் லொக்கேஷனில் பக்காவாக share ஆகிடும். அதுக்கப்புறம் உங்கள் நண்பர்கள் யாராக இருந்தாலும் உங்கள் வீடு, உங்கள் ஆஃபீஸ் எதுவாக இருந்தாலும் அவங்க ரொம்ப எளிமையாக செக் பண்ணிடலாம். உங்கள் ப்ராப்பர் லொக்கேஷனை அவங்களால தெரிஞ்சுக்க முடியும்.